தமிழக வரலாற்றிலே எப்போதும் இல்லாதவரை காங்கிரஸ் கட்சி மத்தியிலே ஆட்சியிலே இருந்த பொழுது, அதே போல திமுக அங்கம் வகித்த காங்கிரஸ் கட்சி மத்திய அரசிலே இருந்த பொழுது நம்முடைய தமிழகத்திற்கு நிதி ஒதுக்குவதிலே பாரபட்சம் காட்டப்பட்டது. ஆனால் கடந்த 9 ஆண்டு காலத்திலே நம்முடைய நரேந்திர மோடி அரசாங்கம் தமிழகத்திற்கு 10,50,000 கோடி ரூபாய் நிதியை ஒதுக்கி இந்த தமிழகத்திலே வளர்ச்சி திட்டங்களை நிறைவேற்றி இருக்கின்றது. அதே போலத்தான் இன்றைக்கு ஊர் ஊராக சென்று பொய் பேசிக் கொண்டிருக்கின்ற உதயநிதி, புழுகு நிதி, உதவாக்கரை உதயநிதி என்ன பொய் சொல்லுகிறார்? மத்திய அரசாங்கம் தமிழகத்திற்கு நிதி கொடுக்கவில்லை, மத்திய அரசாங்கம் GST வரி வசூல் அது நிலுவை பாக்கி வைத்திருக்கிறது என்றெல்லாம் பொய் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். தமிழகத்தை மத்திய அரசு புறக்கணிப்பதாக கதையளந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நம்முடைய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் நாடாளுமன்றத்திலே அவர்கள் எழுப்பிய கேள்விக்கு பதில் சொல்லுகின்ற பொழுது, எத்தனை வரி பாக்கி கணக்கு காட்டு, உங்க கேள்விக்கெல்லாம் பதில் சொல்றேன், உட்கார்ந்து கேளுங்க, தமிழ்ல சொல்றேன்னு சொன்ன போது நிர்மலா சீதாராமனுடைய உண்மையை பதிலை கேட்பதற்கு கூட தைரியம் இல்லாமல் பின்னங்கால் பிடரியிலே பட இவர்கள் நாடாளுமன்றத்திலே இருந்து வெளியே ஓடி வந்தார்கள். கடந்த காலங்களிலே நம்முடைய இந்த கோவை தொகுதியிலே இருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர், அவரை பார்த்தா பாட்டு தான் போடணும், கண்டா வர சொல்லுங்க. இந்த நாடாளுமன்ற உறுப்பினரால் அல்லது தேர்ந்தெடுக்கப்பட்ட 38 நாடாளுமன்ற உறுப்பினரால் என்னைக்காவது தமிழ்நாட்டுக்கு ஒரு நல்ல திட்டம் வேணும்னு குரல் கொடுத்திருக்காங்களா? என்னைக்காவது தமிழ்நாட்டிலே தமிழ்நாட்டினுடைய உரிமைக்காக நீங்க பாருங்க, இன்னைக்கு காவிரி நதிநீர் ஒரு சொட்டு தண்ணீர் கூட கொடுக்க மாட்டேன் என்று காங்கிரஸ் கட்சியினுடைய முதலமைச்சர் சொல்லுகிறார். எப்பொழுதெல்லாம் திமுக ஆட்சியில இருக்கின்றதோ அப்பொழுதெல்லாம் தமிழர் நலன், தமிழ்நாட்டு நலன் அடகு வைக்கப்பட்டது. நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் சித்தராமையா அவர்களை கண்டித்து பேசுவதற்கூட தைரியம் இல்லாமல் கூட்டுச்சதி செய்து கொண்டிருக்கிறார்கள். அதே மாதிரிதான் இன்னைக்கு எங்க பார்த்தாலும் நம்முடைய தமிழகத்திலே கோவையிலே சிறுவாணி தண்ணீருக்கு பஞ்சம் ஏற்பட்டிருக்கிறது. எதனால் பஞ்சம்? சிறுவாணியின் நீர்பிடிப்பு பகுதிகளிலே அங்கே நீர்பிடிப்பு ஆதாரங்களை தடுக்கக்கூடிய வகையிலே கேரள மாநில கம்யூனிஸ்ட் அரசாங்கம் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. இங்க தமிழ்நாட்டில் கோயம்புத்தூர்ல கம்யூனிஸ்ட் கட்சி எம்பி தான் இருந்தார். ஒரு நாள் கூட கேரளாவிலிருந்து மருத்துவ கழிவுகளை கொண்டு வந்து இங்கே கொட்டுகின்றார்கள். முல்லை பெரியாறு அணை அதனுடைய உயரம் அதிகப்படுத்தப்படுவது ஆபத்து என்று கத்துகிறார்கள், கதறுகிறார்கள். வெறுப்பு அரசியல், பிரிவினை அரசியலை செய்து கொண்டிருக்கிறார்கள். எப்பொழுதெல்லாம் திமுக ஆட்சியிலே இருக்கின்றதோ அப்பொழுதெல்லாம் நம்முடைய தமிழ்நாட்டிலே தமிழர் நலன், தமிழ்நாட்டு நலன் அடகு வைக்கப்படுகிறது, தமிழ்நாட்டு நலன் விட்டுக் கொடுக்கப்படுகிறது. இன்னைக்கு குடிநீர் பஞ்சத்திற்கு காரணம் கேரள மாநில கம்யூனிஸ்ட் அரசாங்கம். வெக்கமே இல்லாம இங்க கம்யூனிஸ்ட்காரன் வந்து ஓட்டு கேட்க வர்றான். அன்பு சகோதரர்களே, மூன்றாவது முறையாக நம்முடைய நரேந்திர மோடி பொறுப்பெடுத்துக் கொண்டால் மக்களிடையே பல உறுதிமொழிகளை கேரண்டி கொடுத்திருக்காரு. ரொம்ப முக்கியமான பிரச்சனை மின்சார பிரச்சனை. நரேந்திர மோடி அவர்கள் 3.0 மூன்றாவது முறையாக நரேந்திர மோடி ஆட்சி அமைத்தால் நம்முடைய மக்களுக்கு மின் கட்டணம் ஜீரோ, மின்சார கட்டணத்தை இல்லாமல் செய்யக்கூடிய ஒரு திட்டத்தை நரேந்திர மோடி அறிவித்திருக்கின்றார். சூரிய ஒளி மின் உற்பத்தி அந்த தகடுகளை நம்முடைய வீட்டுக்கூரையிலே அமைத்து நம்முடைய வீட்டிற்கு தேவையான மின்சாரத்தை நாமே உற்பத்தி செய்து கொள்ளலாம். அந்த சூரிய ஒளி மின்தகடு பொருத்தக்கூடிய செலவை மானியமாக மத்திய அரசாங்கம் கொடுக்கும். உங்களுக்கு தெரியும், திமுக வந்தாலே கரண்ட் கட்டு இல்லையா? திமுக வந்தாலே கரண்ட் கட்டு. இந்த கரண்ட் கட்டு பிரச்சனைக்கு நிரந்தர தீர்வு நம்முடைய நரேந்திர மோடி மூன்றாவது முறையாக பிரதமராக பொறுப்பெடுத்துக் கொண்ட பின்பு இந்த கொங்கு மாநிலத்திலே, இந்த கொங்கு மாவட்டத்திலே, இந்த கோவையிலே, இந்த நாடாளுமன்ற தொகுதியிலே நம்முடைய தலைவர் அண்ணாமலை அவர்கள் வெற்றி பெற்ற பிறகு மின் கட்டணம் ஜீரோ. இது மோடியின் கேரண்டி. அது மட்டுமல்ல, பெட்ரோல் டீசல் விலை உயர்வு, இதை எப்படி கட்டுப்படுத்துவது, இதற்கும் நம்முடைய நரேந்திர மோடி அவர்கள் கேரண்டி கொடுத்திருக்காரு. விவசாயிகள் உற்பத்தி செய்யக்கூடிய கரும்பு, அந்த கரும்பில இருந்து மொலாசஸ் சர்க்கரை எடுப்பான், மொலாசஸ் கிடைக்கும். அந்த மொலாசஸ்ல திமுக காரன் அதிமுக காரன் சாராயம் காய்ச்சி டாஸ்மாக்ல விற்பான். ஆனால் நம்முடைய நரேந்திர மோடி கரும்பிலே இருந்து கிடைக்கின்ற எத்தனால் எரிபொருளை பயன்படுத்தி அந்த எரிபொருள் பெட்ரோல் டீசல் இந்த உபயோகத்திலே பாதி எத்தனாலை கலந்து நமக்கு பெட்ரோல் டீசல் அதனுடைய விலையை பாதியாக குறைப்பதற்கு நரேந்திர மோடியுடைய கேரண்டி. அது மட்டுமல்ல, நம்முடைய பார்வோற்றும் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் காங்கிரஸ் கட்சியுடைய ஆட்சி காலத்திலே, திமுக ஆட்சி காலத்திலே நம்முடைய நாட்டின் பகுதிகள் அடகு வைக்கப்பட்டது, தாரை வார்க்கப்பட்டது. தமிழகத்திற்கு சொந்தமான கச்சத்தீவு, அது கச்சத்தீவு, எச்சத்தீவு, சொச்சத்தீவு, அந்த மிச்சத்தீவு நமக்கு தேவையில்லை என்று கருணாநிதி தமிழக மக்களுக்கு தெரியாமலேயே துரோகம் செய்து கச்சத்தீவை தாரை வார்த்தார். அதே போல காங்கிரஸ்காரன் மூன்றில் ஒரு பகுதி காஷ்மீர் ஆக்கிரமிக்கப்பட்ட காஷ்மீராக இன்றைக்கும் பாகிஸ்தானத்திலே இருக்கின்றது. அதே போல கம்யூனிஸ்டுக்காரன் சீனா அக்ஷய் சீன் என்கின்ற பகுதியை ஆக்கிரமித்து வைத்திருக்கிறது. மூன்றாவது முறையாக நரேந்திர மோடி அரசாங்கம் அமைந்தால் நிச்சயமாக கச்சத்தீவு மீட்கப்படும். இது மோடியின் கேரண்டி, அண்ணாமலையின் கேரண்டி. நிச்சயமாக ஆக்கிரமிக்கப்பட்ட காஷ்மீர் மீட்கப்படும். பொருளாதாரத்திலே இந்திய திருநாடு 9 ஆண்டு கால ஆட்சியிலே நாம் 5ஆம் இடத்திற்கு முன்னேறி, பொருளாதாரத்திலே 5ஆம் இடத்திற்கு முன்னேறி இப்பொழுது ஜப்பானையும் பின்னுக்கு தள்ளி 3ஆம் இடத்திற்கு வந்திருக்கின்றோம். நரேந்திர மோடியினுடைய கேரண்டி. மூன்றாவது முறையாக மோடி ஆட்சி அமைத்தால் முதலிடத்திலே இந்தியா வல்லரசாக, நல்லரசாக, பொருளாதாரத்திலே முதல் இடத்திலே. அது மட்டுமல்ல, ஏற்கனவே கடந்த 9 ஆண்டு கால ஆட்சியிலே உஜ்வலா திட்டத்தின் கீழ் நம்முடைய பெண்களின் கண்ணீரை துடைத்திட நாடு முழுக்க இலவச சமையல் எரிவாயு அடுப்புகளை வழங்கி இருக்கின்றோம், மானியம் கொடுக்கின்றோம். இப்பொழுது மீண்டும் மோடி ஆட்சிக்கு வந்துவிட்டால் சமையல் எரிவாயு குழாய்கள் மூலமாக, இப்ப நம்ம ஆளு கணக்கு புள்ள, பழைய நிதியமைச்சர், அமெரிக்கா அடிமை, ரீகவுண்டிங் பினான்ஸ் மினிஸ்டர் ஜெயலலிதா அம்மா அப்படிதான் சொன்னாங்க. அந்த சிதம்பரம் என்ன சொல்றாருன்னா, how it is possible, குழாய் மூலமா தண்ணீரே வராது, குழாய் மூலமா கேஸ் எப்படி வரும்னு கேட்கிறாரு. இவர் இப்படிதான் கேட்டாரு, how it is possible, even a potato vendors they have wifi, அவங்களுக்கு வந்து வைஃபை அது மூலமா எப்படி அவங்க பணம் கொடுக்க முடியும்? ஆனால் நரேந்திர மோடி சொல்லியதை நடத்தி காட்டினார். இன்றைக்கு UPI பண பரிவர்த்தனைகள், டிஜிட்டல் இந்தியா. இன்னைக்கு கீரை விற்கிறவங்க, கரும்பு சாறு விற்கிறவங்க, தெருவோர வியாபாரிகள் எங்க பார்த்தாலும் டிஜிட்டல் புரட்சி, டிஜிட்டல் பண வர்த்தனை, பண பரிவர்த்தனை இன்னைக்கு உலகத்திற்கே வழிகாட்டியாக இருக்கின்றது. அதே போலத்தான் குழாய் மூலமாக சமையல் எரிவாயு, அந்த குழாய் மூலமாக சமையல் எரிவாயு திட்டத்தின் மூலம் அனைத்து சமையலறைகளுக்கும் எரிவாயு கொண்டு வந்து கொடுக்கக்கூடிய ஒரு திட்டத்தை நம்முடைய நரேந்திர மோடி அவர்கள் வைத்திருக்கின்றார். நம்முடைய அன்பு தலைவர் அண்ணாமலை அவர்கள் பொறுப்பெடுத்துக் கொண்டு நாடாளுமன்ற உறுப்பினர் ஆன பிறகு 100 நல்ல திட்டங்களை, கோவை மக்களுக்கான வளர்ச்சி திட்டங்களை, 100 திட்டங்களை 500 நாட்களிலே நிறைவேற்றுவேன் என்று சொல்லி இருக்கிறார். அனைவருமே நம்முடைய அண்ணாமலை அவர்களுக்கு அவர் ஒரு மணி நேரம் இங்கே பேச வேண்டும். அவர் தன்னுடைய பிரச்சாரத்தை இங்கே நிறைவு செய்கின்றார். அவருடைய கருத்தாளம் மிக்க உரையினை நீங்கள் கேட்க வேண்டும் என்பதற்காக இந்த அளவிலே உங்கள் அனைவரிடமும் வேண்டுகின்றேன். 17ஆம் தேதி, 19ஆம் தேதி ரொம்ப முக்கியமான நாள். அன்னைக்கு தான் சித்திரை திருவிழா. மதுரையில அன்னை மீனாட்சி அம்மனுக்கு செங்கோல் கொடுப்பாங்க. மீனாட்சி அம்மனுடைய ஆட்சி நிரந்தரம் நம்ம தமிழ்நாட்டில். அந்த செங்கோல் கொடுக்கக்கூடிய புனிதமான அந்த நாளிலே நாமெல்லாம் காலையில 19ஆம் தேதி வெள்ளிக்கிழமை நேரத்திலேயே நம்ம போயிடணும் வாக்குச்சாவடிக்கு. நேரத்திலேயே போய் நாம் அனைவரும் தாமரை சின்னத்திற்கு வாக்களிக்க வேண்டும். இங்கே வருகை தந்திருக்கின்ற ஒவ்வொருவரும் 100 பேரை தாமரை சின்னத்திற்கு வாக்களிக்க வேண்டும் என்று வேண்டுகோள் வைத்து கூட்டணி கட்சி தலைவர்களுக்கும் தொண்டர்களுக்கும் அத்தனை பேருக்கும் நன்றி கூறி இப்பொழுது நம்முடைய வெற்றி வேட்பாளர், அன்பு தலைவர், நேர்மையின் சின்னம், இளைஞர்களின் எழுச்சி நாயகன், திராவிட இயக்கங்களின் சிம்ம சொப்பனம் நம்முடைய அண்ணாமலை அவர்கள் இப்பொழுது உங்கள் மத்தியிலே பேசுவார்.